Welcome to Safa Properties.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, அம்பத்தூர் சண்முகபுரம் மெயின் ரோட்டிலிருந்து மிக மிக அருகில் இந்த super flats for sale, stilt car parking, 3 floors 8 flats உள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 2 டபுள் பெட்ரூம்கள் உள்ளன. 770 square feet, 2 bedroom hall kitchen, all inclusive, 43.5 lakhs. Second ஃப்ளோரும் ஒரு டபுள் பெட்ரூம். தேர்ட் ஃப்ளோரில் 3 BHK 1120 square feet, 62 லட்சம் ரூபாய் மட்டுமே. 3 பெட்ரூம் வீடு 62 லட்சம் ரூபாய் மட்டுமே. லிஃப்ட் ஒர்க்கிங்கில் உள்ளது. ஸ்டில்ட் கார் பார்க்கிங், அனைத்து வசதியிலும் கொண்ட இந்த அப்பார்ட்மெண்ட். வாங்க மெயின் ரோடு மற்றும் பார்க்கிங் மற்றும் பிளாட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது புழல் அம்பத்தூர் ஆன் ரோட்டில் இருக்கின்றோம். சண்முகபுரம் சன்ஷைன் அப்பார்ட்மெண்ட் மற்றும் பாரத் பெட்ரோல் பங்க் இந்த இடத்தில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, புழல் அம்பத்தூர் ரோடு சண்முகபுரத்தில் நாம் இருக்கின்றோம். 24 hours bus route on main ரோட்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல், அதுவும் ready to occupy, lift, car parking அனைத்து வசதியிலும் கொண்ட புது அப்பார்ட்மெண்ட் ஃபார் சேல். வாடிக்கையாளர்கள், அம்பத்தூர் சண்முகபுரத்தில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து மிக மிக அருகில் apartments for sale, ready to occupy. வாடிக்கையாளர்களை பாருங்கள், தொடர்ந்து பஸ்ஸுகள் சென்று கொண்டே இருக்கின்றன. மிக மிக பரபரப்பான ரோடு. வாடிக்கையாளர்களை வாங்க, நமது புதிய அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பான வாடிக்கையாளர்களே, மிக மிக அருமையான அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல். அருகில் உள்ள வீடுகள், மிக பிரம்மாண்டமான பங்களா மற்றும் தனி வீடு மற்றும் நமது apartment, ready to occupy apartment.
வாடிக்கையாளர்களே, டோட்டல் ஒரு கிரவுண்டு 2400 ஸ்கொயர் ஃபீட் இடம். அதில் ஸ்டில்ட் கார் பார்க்கிங். மொத்தம் 8 ஃப்ளாட்ஸ் உள்ளது. 4 பிளாட்டுகள் புக்காகிவிட்டது. மொத்தம் மீதி 4 ஃப்ளாட்ஸ்கள் அவைலபிளாக உள்ளது. 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் 3 ஃப்ளாட்டுகள் அவைலபிள். 3 பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு ஃப்ளாட் அவைலபிளாக உள்ளது. வாடிக்கையாளர், மிக மிக குறைந்த விலை. மெயின் ரோட்டிலிருந்து, அம்பத்தூர் சண்முகபுரம் மெயின் ரோட்டிலிருந்து 200 மீட்டர் தொலைவில் மட்டுமே இந்த அப்பார்ட்மெண்ட். அனைவருக்கும் 3 பேஸ் பவர், லிஃப்ட் அனைத்தும் ஒர்க்கிங்கில் உள்ளது. வாடிக்கையாளர்களே, 2-3 வீடுகள் குடி வந்து விட்டார்கள். உடனடியாக புக் செய்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உடனடியாக குடி வரலாம். மற்றும் சிசிடிவி கேமராவும் பொருத்தப்பட்டுள்ளது. வாங்க, தனித்தனியாக மேலே உள்ள ஃப்ளாட்டை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் லிஃப்ட் அருகில் F1 flat for sale. First ஃப்ளோரில் இந்த ஃப்ளாட் F1, 770 square feet, 2 bedroom hall kitchen. இது ஃப்ரண்ட் வியூ போர்ஷன். வாடிக்கையாளர், ஹால் பெரிதாக இருக்கின்றது. First bedroom balcony portion. வாடிக்கையாளர்ல first floor balcony portion. 770 square feet, 43.5 லட்சம் ரூபாய், 43.5 lakhs, all inclusive. Second bedroom பெரிதாக இருக்கின்றது. இதுவும் பால்கனி. ரெண்டு பெட்ரூம்லும் ரெண்டு பால்கனி உள்ளது. With attach bathroom, common bathroom, kitchen.
வாடிக்கையாளர்களே, comfort size 770 square feet, 770 square feet, first floor, lift, car parking அனைத்தும் அருமையாக உள்ளது. 43.5 லட்சம் ரூபாய் மட்டுமே. மிக விரைவாக வந்து இந்த அருமையான அப்பார்ட்மெண்ட்டை வாங்கி செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.